நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
கொடுத்து நான் தண்ணி வாங்கி உங்களுக்கு பொது நல்லியில ஓசை கொடுக்குறேன். புரியுதா? நான் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சேவை தான் பண்ணிட்டு இருக்கேன். உங்க வீட்டுக்கு தண்ணி
இதெல்லாம் கவர்மெண்ட் தண்ணி விடுதே செய்யும்.
தண்ணியை விலைக்கு வாங்கி ஓசைக்கு தரேன்ல.
அப்படியே ஓசிக்கு ஓசிக்குன்னு சொல்லாங்க. நல்ல பழக்கம்.
இல்ல, அவளை சொல்ல விடுங்க. அவளை சொல்ல விடுங்க.
சொல்லட்டும்.
நான் விலைக்கு வாங்கி தான்
விலைக்கு வாங்கி சொல்ல.
என்னம்மா தண்ணி வரல, வரி கட்டி இருக்க, பைப் ரிப்பேரா போச்சு, உடச்சு போச்சு, ரோடு போடுறா, உனக்கு ஓசியில கொண்டு வந்து என் கை காசை போட்டு நான் லாரியில தண்ணி வாங்கி கொண்டு வந்து உனக்கு ஓசியில ஊத்துனேனே, ஓசியில ஓசியில தண்ணி வாங்கணும் இல்ல. என்னத வரி கட்டிருக்கியா? ஆட கேட்டீங்களா?
என்னடா ஓசி ஓசி
ஓசியில தண்ணி ஏன் கை காசு?
ஓசிக்கு போறதவனா நீ? அப்புறம்
ஏன் கை காசை போட்டு நான் தண்ணி வாங்கி.
ஏண்டா என்னடா அமைச்சர்கள் அரசியல்வாதி தான் ஓசி ஓசின்னு ஒரு ஆள் சொல்லி சொல்லி தெருவில் நிற்க வச்சிட்டாங்க. நீ என்ன அடுத்த ஓசி? அதிகாரி தான் நீ.
மருத்துவர்
அதிகாரியோட வேலை என்ன?
என்ன?
ம் அது பபுள்கம்.
சரி, ஆமா, என்கிட்ட பபுள்கம் இல்லை, அதனால மருத்துவர்னா ஆ நீ சொன்ன நேரத்துக்கு வரணுமா? ஆ
இங்கே பிடிக்கலன்னா போய் தனியார் மருத்துவர்
பாரு. நான் தான் கிளினிக் வச்சிருக்கேன், வர வேண்டியதானே? துப்பு துப்புன்னு ஓடியாந்தா என் கிளினிக் எப்படி நடத்துவேன்?
எப்படி
வாடகை எப்படி கொடுக்குறது?
ம் அது மாதிரி
ஆ கோடி ரூபா ஓட்டுனா படிச்சுட்டு வருவேன். நீ திடுப்புன்னு வந்து வயிற்று வலிப்ப அவனே விட்றாங்க பண்ண.
ம் ஓசி எப்படி? நீ என்ன புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற ஓசின்னு என்ன மக்கள் பிரச்சனை என்ன? நீ என்ன அதிகாரி?
இன்னொன்னாங்க, ஏதோ சாலை பணி நடந்திருக்கு, பைப் உடஞ்சு போச்சு.
ஏடா குழாயை உடைக்காம சாலை போட முடியாதா? தண்ணி குழாயை உடைக்காம
எங்களோட சாலை பணி திட்டம் எப்படின்னு கேட்டீங்கன்னா,
இப்படி உடைக்கணும், மறுபடியும் அதை சரி பண்ணு, மறுபடியும் அது உடையும், மறுபடியும் உடைக்கணும்.
முதல்ல ரோடை போட்டுருவோம், அதுக்கப்புறம் ஒரு ஓரமா தோண்டி
அப்புறம் தோண்டுவோம். ஓரமா எங்கடா தோண்டுறீங்க? நடுவால தோண்டுறீங்க. டே
பைப் லைனை போடுவோம், அப்புறம் அது மூடிடுவோம்.
மூடிடு மூடிடு மூடிடு.
அதுக்கப்புறம் வந்துட்டு கேபிள் கனெக்ஷன் தோண்டுவான்.
இல்ல அதுவே ஒழுகுண்டா, அந்த தண்ணியே ஒழுகு.
அதுக்கப்புறம் கேபிள் கனெக்ஷன் தோண்டுவோமா, அப்புறம் ரோடு ரிப்பேரா போவோம்.
ஆமா ஆமா, அப்புறம் புது ரோடு,
அப்புறம் பழைய ரோடு ஓடும்.
எப்படி தங்கமான பசங்க ஆட்சி இவங்ககிட்டே கொடுங்க.
அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு நாலு நாள் ஒரு வாரம் ஆகி போச்சு.
ம் அதுக்கு எதுக்குடா அந்த அம்மா ஓசி ஓசிங்கிற?
அது எதுக்குன்னா நாலு நாள் தண்ணி வரணும்னா என்ன?
ம் நாலு நாள் தண்ணி என்னவா? என்ன என்ன ஏ இந்த வெள்ளத்தில் பாதிச்சப்போ ஒரு அக்காவும் சொன்னாங்களே, ஏன் நாலு நாள் குளிக்காமல் இருக்க மாட்டியா?
சரி நீ இதை கஷ்டப்படுற எனக்கு. ம் ஆ
நாலு நாள் சாப்பிடாட்டி உனக்கு என்ன ஆகி போகுது?
ஆ பிஸ்கட் சாப்பிட்டு வாழ மாட்டியா?
ஏ என்ன பிரச்சனை உனக்கு? என்ன வாழ மாட்டியா?
பண்ணு சாப்பிட்டு வாழ மாட்டேன்.
இதுக்கா நீ அரசை குறை சொல்லுவியா?
ஆ என்னோட நெஞ்செழுத்தம் உனக்கு.
என்ன என்னடா அது தண்ணியிலெல்லாம் அடிச்சு போயிருச்சு, படுக்கிற முடியாமல் நின்றுட்டே உட்காந்துக்கிறேன். சி நின்றுட்டே நின்றுட்டுக்கிறேன். ஆ தண்ணிக்குள்ளே நாலு நாள் தூங்காமல் இருக்க மாட்டியா?
நாலு நாள் தூங்காம இருக்க மாட்டேன். ஏடா ஒரு அரசை காப்பாற்ற நாலு நாள் தூங்க இருக்க மாட்டேன்.
அரசை காப்பாற்றணும் அவனுக்கு என்னடா வேர்த்து விடுவியே?
நாக நல்லா தூங்கலாம்.
நீ நல்லா தூங்குனியல்ல நீ. அதுதான் உங்கள் பால்டாயில் கேட்டதுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குதாமா. அவங்க அப்பா போய் ஏ தொகுதிக்கு போகலையா அப்படின்னு, ஏன் தொகுதியில் என்ன அப்படின்னு, ஆனால் மழை ஊற்றிட்டு இருக்குது. மழையா எங்கே அப்படின்னு. என்னங்கடா டே நல்லா அரசு நடத்துகிறீங்கடா.
இல்லைன்னா மாதிரி
ஆ அதுக்கு எதுக்கு ஓசின்னு சொன்ன அது சொல்லு.
கேளுங்க, தண்ணி இல்லை, சரி கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும், சரி கஷ்டப்படுறீங்க இல்லை, ஏன் கை காசை போட்டு லாரியில தண்ணி வாங்கி
ம் ம் சரி சரியா? ஆமாம் சரி. உங்கள் கை காசு எங்கே நீ தனியாக அடிச்சியா?
நான் கவர்மெண்ட்ல காசு வாங்குறேன்ல, சம்பளம் அரசாங்க பணம், சம்பளம் வாங்குறோம்.
அரசாங்க பணம், அரசாங்க பணத்தில் சம்பளமாக வாங்குற. அந்த அரசாங்கத்துக்கு பணம் எங்கேருந்து வருது?
அந்த குடத்தை வச்சிருக்குதுல்ல அந்த அம்மாவோட வரி தான்.
ம் அந்த அம்மா வருதானே. அப்புறம் யார் ஓசி?
நான் பணி செய்கிறேன்.
என்ன பணி செய்கிற? பணி செய்கிற நாதாரியே இப்படி கெத்தாக பேசும்போது உனக்கு சம்பளம் கொடுக்குற அந்த அக்கா எப்படி பேசுவாங்க? ஏடா ஓசி, நீ ஓசி அந்த அக்கா ஓசியா? அந்த அக்கா காலிலேருந்து பிச்சை எடுத்துங்கிற நாதாரி தான் நீ. அந்த அக்காவுக்கு வேலை செய்யறதுக்கு நீ வந்துருக்கிற.
இல்லைன்னா
அப்புறம் என்னத்துக்கு அந்த அக்கா பற்றி ஓசிங்கிற?
இதா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
என்ன பிரச்சனை கிடையாது.
ஆங்காங்கே இது போல நடக்கலாம்.
நடக்கலாமா? நடக்கக்கூடாது. அதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். மரியாதைக்கு வந்தையா உன்னோட வேலை என்னமோ அது தெ தெளிவாக செஞ்சு போட்டு வாய் பேசாமல் போகணும். அதுன்ற ஆளாளுக்கு ஓசி ஓசின்ட்டு கிடக்குறீங்க.
அதுக்கு எம் எம்பி வந்து சொன்னாங்க.
அதுதான் அவர் சொன்னாருன்னு அதே இப்போ தெருவில் நிற்க வச்சுக்கிறோம்ல.
இல்லை இப்போ அவர் உள்ள போலையே.
உள்ளே போகல, எங்கே நிற்கிறாரு? உள்ளதான் போகல, தெருவில் தான் நிற்கிற அப்படியே.
இங்கே கேளுங்க, இப்போ தனி ஒரு ஆள் உங்கள் மேலே ஒரு வழக்கு, உங்கள் மேலே வந்துட்டு நீதிமன்றம் வந்துட்டு இப்போ தண்டனை வந்து சுமத்தி இத்தனை வருஷம் நீங்கள் வந்து உள்ளே போடணும்ப்பான்னு சொல்லிருச்சு.
ம் ஆ ம் சரி. ம் சரி.
ஆனால்
ம்
கோயம்புத்தூரை சேர்ந்த யாரு ஒரு இஸ்லாமிய உறவு, எண்பத்தி மூணு வயதுல,
ம் ம் யாரு? ம் ம்
நான் சொல்றதா நீங்களே சொல்லுங்க,
சொல்லு. எண்பத்தி மூணு வயதில் இன்னும் உள்ள இருக்கிறாரு.
அவர் என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, விசாரணை கைதாவே இருக்கேன்
ம் ம் எப்போதான் விடுவீங்க? எனக்கு விடுதலை என்பது என் இறப்பு தானா கேட்டார்ல?
கேட்டார்ல.
ஆமாம். அதுக்கு என்னப்பா?
அதே மாதிரிதான் எங்க ஐயா பொன்முடியாவுக்கு நான் சொல்லிட்டான், வயசு எழுபத்தஞ்சாச்சு, இதுக்கு மேலே செயலுங்களுக்கு போக முடியாது.
ம் உங்களுக்கு வயசாகி போச்சா? சரி ஆகிட்டுப்போ. சரி, சிறைக்கு போகலன்னு உனக்கு ஒன்றுமே ஆகாதா?
ஆகும்.
ஆகும்ல?
உடனே வந்து உயர் நீதிமன்றம் பார்த்து சரிப்பா
ஏய், அதுக்கு உன்னோட காலத்திலேயே உங்க கூட வாழ்ந்தவங்களே உனக்கு உதாரணம்.
இல்லை
ஏன்னா நீங்கள் எத்தனை பேர்த்தோட இடத்த அப்படி அமுக்கி இருக்கீங்க. கடைசியில் ஆறு அடிக்கு காலம் வந்து உங்களையே பிச்சை எடுக்க வச்சுதான் இல்லையா? அதெல்லாம் யோசிச்சு பாரு.
இருக்கட்டும். அப்படி சொன்னதுனால வந்துட்டு அது ஏதோ அதிகாரி பேசிட்டார், ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ம் சரி, தப்பு இல்லையா? அது உனக்கு, எங்களுக்கு அது தப்பு, மகா தப்பு. சரியா? இனிமேல் அதிகாரிகள்லாம் வார்த்தைகளை பார்த்து
இல்லை இல்லை இங்கே எனக்கு இங்கே எனக்கு இதுக்கு நேரமே இல்லை. இப்போ
ஏன் ஏன் உனக்கு சீட்டு பங்கீடா, தொகுதி பங்கீடு என்ன தொகுதி பங்கீடு உனக்கு என்ன?
பங்கீடு பங்கீடு போய்கிட்டு இருக்கு. நாங்கள் நாங்கள் போயிட்டோம்ல.
ஏடா ஏன் இரு இரு, உன்னோட கூட்டணியில் யார் இருக்கிறா சொல்ல.
இல்லை இல்லைங்க இருங்க, நான் போயிட்டோம். நாங்கள் இப்போ நான் மாறிட்டேன்ல சீட்டா.
அது ஓ இப்போ சீட்டா நீ?
ஆமாம்,
சரி, நீ யார் கூட கூட்டணிக்கு போகிற?
மாடல் கூட.
மாடல் கூட.
ம்,
மாடல் கூட கூட்டணிக்கு போய் என்னொன்று போகிற?
நாலு சீட்டுக்கு
வேங்க இரு, அங்கே அவ்வளோ தூரமெல்லாம் போகாத, இரு. உன்னோட பிரச்சனையே ஏகப்பட்டது கிடக்குதுடா. வேங்க வயல் பிரச்சனை தீர்த்தியா?
தேடிக்கிட்டு இருக்கோம்
இத்தனை நாளாக நீ எங்கே யார் கூட கூட்டணியில் இருக்கிற?
மாடல் கூட.
மாடல் கூட தான் இருக்கிற.
ம்,
பட்டியலின மக்களோட மொத்த குத்தகைதாரராரு நீ தானே?
நான் தான்.
வேங்க வயல் பிரச்சனை என்னாச்சு?
வேங்கவையில் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? குறிஞ்சாங்குளம் பிரச்சனை என்னாச்சு?
குறிஞ்சாக்குளத்தில் என்னாச்சு?
குறிஞ்சாங்குளம்னா என்ன
என்னாச்சு அது?
அது தெரியாது. வேங்க வயல்னால என்னன்னு தெரியாது, குறிஞ்சாங்குளம்னால என்ன தெரியாது.
ஏ அதெல்லாம் தெரியும்.
ஆ இப்போ பிரச்சனை என்ன இல்லையா?
என்ன பிரச்சனை என்ன?
நீ சாப்பிட்டியா மதியானம்?
சாப்பிட்டேன் ரசம் சோறு, தண்ணி குடிச்சு.
சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியா? ரசோறு தண்ணி குடிச்சியா? குடிச்சிட்டியா? நீ குடிச்ச தண்ணியில மனித மலத்தை கலந்து வச்சுட்டாங்க.
சி என்ன அங்கே ஒரு கொமட்டிட்டு வருதுங்க.
என்னடா கொமட்டிட்டு வருதா? செத்துடுற நீ.
எந்த நாய் அந்த வேலை செஞ்சது? எந்த நாய் அந்த வேலை செஞ்சது?
அதை தானே நாங்களும் கேட்குறோம். ஒன்றரை ஒன்னே கால் வருஷமா வேங்க வெயில் இந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்குது.
அந்த பிரச்சனை கேட்டீங்களா? சரி, அது தேடிக்கிட்டு இருக்கோம்.
தேடிட்டு இருக்கிறேன், பார்த்து தேடு.
நாற்பது வீடு இருக்குல்ல,
நாற்பது வீடு இருக்குது. ஓ, ரொம்ப அதிகம்.
நாங்கள் தான் நாற்பது வீடு,
இவனோட அறிவுக்கு நாற்பது வீடே அதிகம். அதான் ஆ அதுதான்.
நாங்கள் நாற்பது வீடு இருக்கோம். அதனால தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா நீ யாரு? ஏண்டா ஆளுங்கட்சி என்ன பண்ணுது? பாதிக்கப்பட்ட மக்களையே மிரட்டி நீ குற்றத்தை ஒப்புக்கோன்னு சொல்லுது. அவங்கள மிரட்டிட்டு இருக்குது. அதுக்கு நீ என்ன பண்ணி போட்ட?
ஒன்றும் பண்ணல
உன்னோட ஆளுக்கு தானே, உன்னைய தானே நினச்சிட்டு அதாவது காப்பாத்திடுவார் அப்படின்னு நின்றுக்கிறாங்க.
அண்ணாச்சி.
ஆ
உங்களுக்கு ரொம்ப எளிமையாக ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க.
சொல்லு.
ஒரு மாநாடு நாங்கள் நடத்தினோம்,
ஆமாடா சாமியோ, மீறின வேலை.
கேளுங்க. அதில் எங்கள் பங்காளி பேர் ரெண்டு பேர், நல்ல தண்ணி மாப்பிள்ள, பெண் காவலரை.
ம் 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 நீங்களுமா திமுக தான் இடுப்பு.
இப்போ நான் மாடல் ஆகிட்டேன்
அடங்கொய்யால.
அண்ணாச்சி. நான் வந்து டப்பு டப்புன்னு மாறிடுவேன்.
சோ அண்ணியனோட கேவலமாகிறானே. ஏ சொல்லு, மாடலா? ஆமா.
அதான் இங்க மாடல் போய் கெட்ட கூப்பிடுறேங்க, சீட்டாக போய் கெட்ட கூப்பிட்டு போயிடும்.
ம் ஆ ஆ இடுப்புக்கு இடுப்பு கிளி திமுக.
நீ என்னை அப்படி புடிச்சுக்கிறோன்னு. அப்போ ரெண்டு ஒரு பெண் காவலரை கொஞ்சம் பசங்க சீண்டல் பண்ணிட்டாங்க.
ம் கொஞ்சம் பெண் காவலரை கொஞ்சம் சீண்டல் பண்ணியிருக்கானுங்க.
சீ சீண்டல் பண்ணிட்டாங்களா, உடனே வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்துட்டு ரெண்டு மைல் தூக்கி போயிடுச்சு.
ம் பெரிய ஒரு ம் ம் சரி.
நள்ளிரவில் வந்து சரிங்களா?
ம் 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 பார்த்தேன்.
தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் நான் பார்த்தோம். டேய் மன்னிப்பு எழுதி கொடுத்துறேன்,
ஆ நீ உங்களுக்கு அதை நீ யார்?
இந்த இனிமேல் நான் இப்படி சீண்ட மாட்டேன்.
ம் ம் வேறு மாதிரியா?
இல்லை சீண்ட மாட்டேன், இது வந்து நான் வந்து போதையில் பண்ணிட்டேன், அதனால என்னை மன்னிச்சுக்குங்க,
ஆ போதையில். ம் திராவிட பானம் அருந்திய காரணத்தினால் அவர் வந்து போதையில் எல்லாம் பண்ணார்.
இங்க இருங்க மன்னிச்சுக்குங்க அப்படி எழுதி கொடுத்த பின்னாடி அந்த பெண் காவலர்கிட்ட போய் அவர்கள் ஏதோ தெரியாமல் நடந்துக்கிட்டாங்க, இவர்கள் மீது நடவடிக்கை எதுவும் வேண்டாம் அப்படின்னு நீ ஒரு லெட்டர் கொடுமா
ம் ம் போட நாயன்னு விட்டாங்க. ம் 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆமாம் ஆமாம். ம் ஏன்னா அது முக்கியம், வரலாறு முக்கியம் அமைச்சரே. ம் வாங்கிட்டு விட்டீங்க.
எழுதி வாங்கிட்டு ரெண்டு கடுதாசி வாங்கிட்டு நம்ம
ஆ சரி, அதுக்கு இதுக்கு என்ன கிடக்குது இப்போ?
அந்த கேஸு அப்படி டீல் பண்ணவங்க
ஆமாம். ஏ இடுப்பு கிளி திமுகன்னு எதுக்குடா பேர் வந்துச்சு? உங்கள் கூட்டத்தில் உள்ளரங்க கூட்டத்தில் ஒரு ஆள் இடுப்பு கிழிட்டான்னு ஒரு அம்மா வந்து நடு சாலையில் உட்காந்து போராட்டம்.
கட்சி எடுத்துக்கிட்டான் அந்த அம்மாவை.
யாரு? அந்த அம்மாவை. ம் இடுப்பே நீ காட்ட மாட்டேங்கிற, அவன் கில்லுவேன், நீ காட்டணுமில்ல, ஏன் காட்ட மாட்டேங்கிற? அதுக்கு வந்து போராட்டம் வேறு பண்ணுவியா? கட்சியில் நீ வேணாம் வா. என்ன ஒரு வீரன்டா உங்களுக்கு அட்டே சாமி.
இங்க பாருங்க, அது போல சீரியஸ் கேஸ்னா
ஆ உள்ள இறங்கி வேலை செய்வீங்க. இது ஏதோ மலம் கலந்துட்டாங்களாமா இது?
இல்ல இல்ல அது நாங்கள் சீரியஸ் கேஸ் தான் பார்க்குறோம், அதனால தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஏ நீ ரொம்ப சீரியஸாக பாப்பே எனக்கு.
இங்க இப்போ நான் சீட் ஆகிட்டேன்.
ஆ குறிஞ்சாங்கோளம்
அதுக்கு முதல்ல குறிஞ்சாங்குளத்தில் இப்போ என்ன பிரச்சனை?
இப்போ இப்போ இல்லைடா, இது பல வருடங்கள் நடந்துருக்கிற பிரச்சனை.
கோயில் கட்டுறது
கோயில் கட்டுறதில்ல, சாமி கும்பிட்டு போகிறது, அதில் பிரச்சனை ஆரம்பிச்சது, இப்போ கட்டுறதுல வந்து நிற்கிது.
கட்டவே இல்லை, மே
பிரச்சனை பிரச்சனையும் கூட பெருசாகிட்டே வந்துருச்சுடா.
மேடை போட்டதான் நிற்கும்.
அதான் அதை கட்டுறதுல வந்து நிற்கிது.
சாமியை வந்துட்டு இதில் சுற்றி
ஆ மூடி வச்சுருக்கு மூடி வச்சுருக்கு மூடி வச்சுருக்கு வச்சுருக்கு.
உள்ள பத்திரமா வச்சுருக்கோம்.
அதான்டா பிரச்சனையும் கூட வளர்ந்துருச்சுடா.
ஆமாம்,
ஆனால் உன்னோட விசாரணை இன்னும் ஒன்றுமே ஆகலை.
இல்லை மாடலர்ஸ் நாங்கள் மாடலர்ஸ் கூட இருக்கோம்ல, அவங்க எல்லாம் பார்த்துக்குறோம்.
ஆமாம், அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லாம் தெய்வம் பார்த்துக்குறோம், தெய்வம் பார்த்துக்குறோம்.
ம் எது தெய்வம் பார்க்கணும்.
அவர் தான் மாடல்.
ஐயோ இதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலையே மக்களே.
நான் சொல்லிடுறேன், எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நாலு இடங்கள்ல இருக்கு.
நீ சொல்லியிருக்க எதே ஏ வேலையாடாரா நீ வே நடுவாள் போட்டு போகுது நாலு.
வெற்றி வாய்ப்பு நாலு நாலு இடங்கள்ல இருக்கு. நாலு இடங்கள்ல இருக்கு.
சரிடா, உனக்கு இங்கே உனக்கு வெற்றி வாய்ப்பு இரநூ வேண்டாம், இது நாடாளுமன்ற தேர்தல். நாற்பது தொகுதியிலுமே உனக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்குவேன். உனக்கு எத்தனை சீட்டு நீ கேட்கறதால நான் கேட்கலதாங்க, அதான் சொல்கிறேன்.
நான் நாலு கேட்பேன்
நாற்பதுமே உனக்கு வெற்றி வாய்ப்பு. நீ தனிச்சா நின்னு நாற்பதுமே நீ வெற்றி அடிச்சிருவேன். ஆனால் நீ இப்போ எங்கே இருக்கிற? மாடல் கூட மாடல் நீ என்னதான் கா காலை பிடிச்சி கட்டி கதறி அழுதாலும் எத்தனை கொடுக்கும்?
மாடல் கூட நாலு கேட்டிருக்கேன்.
மறுபடி மறுபடி டேய் நீ கேட்கறதால கணக்கில் வராது தம்பி.
நான் கேட்டிருக்கேன். இப் போன டைம் ரெண்டு கொடுத்தாங்க, ஒன்று கொடுத்தாங்க,
எத்தனை கொடுப்பாங்க? ரெண்டு கொடுக்கல தம்பி, ஒன்று கொடுத்தாங்க. ஒன்று வந்து உன்றாளை வச்சு பினாமியில் உதயசூரியன் நிற்க வச்சு ஜெயிச்சாங்க. ம் ஆ
ஒன்று கொடுத்தாங்க. இந்த வட்டம் நாங்கள் வந்துட்டு
நாலு கேட்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஆமாம் மூணு மூணு கொடுத்தா வாங்கிக்கிறோம்.
எத்தனை?
நீ நீயா இறங்கி போயிட்டு இருக்கிற? கேட்கறது நாலாமா, அதுலேயும் மூணு கொடுத்தா ஓகேன்று வேணாமா? எதுக்குடா நீ கட்சி நடத்திக்கிட்டே பேசாம திமுக இணை கோமாசி மாதிரி போயிட வேண்டியதுதானே.
லட்சோப லட்சம் தொண்டர்களை கொண்ட போக மாட்டேன்
ஏன் ஒரு கர்நாடகா துண்டு எடுத்து தோலில் ஓட்டு?
போக மாட்டேன். நான் எதுக்கு போனேன்?
ம் ஏன் போகணும்னு நினைக்கிறது?
நான் இந்த மண்ணின் மகன்.
ஏன் இந்த மண்ணுக்கா நீ எந்த மண்ணு?
அது மாடல் கூட இருக்குல்ல.
மண்ணுக்கு எவன வேணாலும் ஆகாதோ அவங்க கூட உட்காந்துட்டு இவன் மண்ணின் மகன் சொல்லிட்டு இருப்பேன். சரி,
அப்புறம் வந்துட்டு இவங்க இருக்காங்கல்ல, லட்சோப லட்சம் தொண்டர்களை கொண்ட,
ஆமாம், இந்த லண்டன்காரர் சத்தம் போட்டு கிடந்தார். என்ன என்ன
ஆமா, நாலு நாலு தொகுதிகளாவது எங்களுக்கு வேண்டும், வெற்றி வாய்ப்பு பிரகாசமா உள்ளது.
அதாவது நாலு தொகுதிங்கிறது வந்து, அதாவது ஒரு இரு ஒரு பாராளுமன்ற தொகுதிங்கிறது வந்து நாலு சட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்து, இல்லை ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது ஒரு பாராளுமன்ற தொகுதி.
கோ கோவில்பட்டி நாலு நாலு ஆறு ஆறு
அப்போ நீ வந்து நாலு பாராளுமன்ற தொகுதி உனக்கு கேட்குறியா?
இருபத்தி நாலு எம்எல்ஏ சீட்டு.
அடே சாமி, ஏ தலை சுத்துதுப்பா. இருபத்தி நாலு பேர்ரா.
லட்சம் லட்சோப லட்சம் தொண்டர்களை கொண்ட.
இப்போ இதுல இது சரி நீ சொல்லி நாலு தொகுதி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, இதுலேயும் நீ நாலு பேர் போட்டுருவேன். சட்டமன்றத்துலேயே அதே மாதிரி நில்லுப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்?
அப்ப அப்ப சற்றே யோசிக்க வேண்டும்.
சற்றே இல்லை, நீ நல்லா யோசிக்கணும். நாலு பேர்த்துக்கு நீ நின்றுக்குவோம், பையன் நின்றுக்குவேன், அப்படி இன்னொரு ரெண்டு பேர்த்து யாராவது கால் நிற்க வச்சிருவேன். சட்டமன்றத்தில் இருபத்தி நாலு பேர் வேணும்ப்பா. என்னப்பா யோசிச்சு பேச மாட்டேன் நீ. எது பேச இல்லை, எதா இருந்தாலும் லண்டன் லண்டன் போறீல்ல. ஆ ஏ ஆ அங்கே போகிற?
எனக்கு அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறு ஞாபகத்துக்கு வருதுன்னு. அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சிய,
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆமாம், தேர்தலில்.
அது தேர்தல் நின்னிய, அப்ப நான் மைக் போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், மாமா இல்லை என்னன்னு?
உன்னிடமெல்லாம் சீமானை சந்தித்து வந்ததாக பொய் பித்தலாட்டம் பேசிக்கொண்டு தெரியும் சீமானே, உனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நிப்பாட்டு ஆள் இருக்கிறதா?
ம் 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 இருக்கிறதா கேட்டையா?
நான் நான் பிளாஸ்பேக் போயிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலு நான் பேசுறதெல்லாம் ஏப்பா இன்னைக்கு நாலு சீட்டு கிட்ட கேட்குறீங்களப்பா.
இல்லைப்பா, நீ வந்து ஆதரிச்சாதான் பயம், புரியுதா?
சரி சரி,
நீ வந்து தம்பி நீ நல்லாரு அப்படின்னு சொன்னேன்னு நான் உன்னை கொன்னே போடுவேன். நீ கெட்டு நாசமா போடா கதிரா அப்படின்னு நீ சொன்னேன்னா அப்பாடா நிம்மதிடா அப்படின்னு ஆயிடுவேன்.
அது எப்படி வா சந்தோஷம் வா.
ஆ, மகிழ்ச்சியா நிம்மதியாக வாழ்ந்துருவோன்னு அர்த்தம். நீ வந்து தயவு செய்து யாரையும் பாராட்டு, எங்களை பாராட்டுகிறார்.
என் நிலைமை பார்த்தீங்களா? பதினாறுல எப்படி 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 மேடையை போட்டு பேசுவேன் நான்?
பார்த்து பார்த்து சிரிக்கிறமே.
ஏன்னா பத்து
துண்டை தூக்கி விட்டா போயிட்டு பின்னாடி போயிட்டு முன்னாடி வேறு
பத்தே வருஷம் ஆகுது. என்ன என் நிலைமை அண்ணாச்சி?
ஆ போய்கிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு.
கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இங்க கிரு கிருன்னு வருது எனக்கு.
ஆமாடா, உங்களோட நாடகம் என்னாலேயே தாங்க முடியல வர வர.
ஏன்னா கிருன்னு வருதா?
ஆமாம்,
இதுல போயிட்டு தண்ணி குடத்தை காணா, குளம் உடச்சு வச்சு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வரல, சனங்க நிக்குது, தேங்க வெயில வந்து பிரச்சனை வந்து முடிக்காம கிடக்கு, அங்க முடிக்காம கிடக்கு.
ஆனால் நீ எதுவுமே கண்டுக்காம தான் நீ சுற்றிட்டு இருக்கிற.
நாங்க தான் ஐஎன்டிஏ கூட்டணியோட இருக்கோம்ல, வரட்டுமா?
எப்படி நீ கிளம்புடா சாமி, ஐயோ தாங்க முடியல.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.